உர்த்த பின்வாங்க இல்ல இதெல்லாம் தெரியும் நல்லா தெரியும் தெரிஞ்சிக்கிட்டு ஒருத்தன் இதெல்லாம் இருக்குங்க ஆனாலும் இதை விட முடியாது பாருங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும் மறுгалиத்து போனவர்கள் வாசிங்க தேவனுடைய குமாரனை தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவ மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் அவமானப்படுத்துகிறபடியால் மனிதன் போகுதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் யார் இந்த கூட்டம் இவர்கள் குமாரனை மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள் இவங்க தான் இப்படி ஒரு கூட்டம் இயேசுவ தேடும் சர்ச்சுக்கு வரும் சபையில் உட்கார்ந்துருக்கும் ஏன் ஊழியம் கூட செய்யும் யூதாஸும் வந்திருந்தான் ஊழியம் கூட செய்யும் எல்லா வேலையும் செய்யும் ஏன் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும் யூதாஸ் கையில கத்தர் என்ன கொடுத்து வச்சிருந்தாரு பணப்பையை கொடுத்து வச்சிருந்தார் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும் ஆனா இவனுக்கு நல்ல தரிசனம் இருக்கு நல்ல விஷன் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு இவனுக்குன்னு கர்த்தர் பிரத்யேகமான சில காரியங்களை வச்சிருப்பாரு இவனுக்கும் அது தெரியும் நல்லா கர்த்தருடைய அழைப்பு இவனுக்கும் தெரியும் மத்த பதினோரு சீஷர்கள் என்ன கேட்டாங்களோ அதை இவனும் கேட்டான் பதினோரு சீஷர்களுக்கு இயேசு என்னென்ன வெளிப்படுத்தி கொடுத்தாரோ இவனுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார் இல்லைன்னா ஓமைகள் எல்லாரும் பேசினாரோ அந்த ஓமை இவனுக்கும் பேசப்பட்டது ஏசு கிறிஸ்து என் நாமத்தினால நீங்கள் செய்வீர்கள் சொன்னது இவனையும் சேர்த்துதான் எல்லாம் இருக்கு நோஸ் வெரி வெல் டேலண்ட் இருக்கு கிஃப்ட் இருக்கு அற்புத அடையாளங்கள் போய் செஞ்சுட்டு வந்திருக்கிறான் கர்த்தர் அவன் கேட்டதெல்லாம் அற்புதமா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் கூட இருந்தாலே சந்தோஷப்படுறோம் இயேசு கூட இருந்திருக்கிறான் மூன்று வருஷம் ஆனால் இவர்கள் மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள் என்ன தெரியுமா இவனுக்கு ஒண்ணு மைண்ட்ல ஓடும் இவனுக்கு ஒரு மாம்சத்துல விருப்பம் இருக்கும் இவனுக்குன்னு ஒரு தாட் இருக்கும் இவனுக்குன்னு ஒரு சுயசித்தம் இருக்கும் இதெல்லாம் தெரியும் நல்லா தெரியும் தப்புன்னு கூட அதான் இவர பெரிய பிரச்சனையே தப்புன்னு தெரியும் நல்லா ஆனா என்ன செய்வான் தெரியுமா ஓகே தான் இதெல்லாம் சரிதான் இவனுக்குன்னு ஒரு சுயநீதி இருக்கும் அந்த சுயநீதியை வச்சுக்கிட்டு இவன் சொல்லுவான் எல்லாரும் இப்ப யூதாஸ்க்கு ஒரு வக்கால் தோங்குற குரூப் ஒண்ணு இருக்கு ஆன்லைன்ல போய் பாருங்க யூதாஸ்க்கு வக்கால் தோங்குற குரூப் இருக்கு இந்த குரூப் என்ன செய்யும் தெரியுமா ஏங்க யூதாஸ் காட்டி கொடுத்தான் யோசு பாருங்க அவன் நல்லதுக்கு தாங்க காட்டி கொடுத்தான் அவன் மட்டும் காட்டி கொடுக்காம இருந்தா ரட்சிப்பு வந்திருக்குமா இயேசுவ சிலுவில் அரைஞ்சிருப்பாங்களா அப்படி காட்டி கொடுத்தனால தானே நமக்கெல்லாம் ரட்சிப்பு வந்தது எதுக்குங்க யூதாச எல்லாம் திட்டுறீங்க ஒரு தியாகிங்க அப்படின்ற குரூப் ஒண்ணு இருக்கு ஆன்லைன்ல அதே மாதிரி சுயநீதி குரூப் ஒண்ணு உட்கார்ந்து அவனுக்கு ஒரு நீதி இருக்கும் நான் பண்றது சரிதான் அப்படின் இருப்பான் ஆனா இவனுக்கு ஒரு விஷன் இருக்கு இவனுக்கு ஒரு தரிசனம் இருக்கு இவனை கர்த்தர் வேறு பிரிச்சு கூட்டு வந்திருக்காரு எல்லாம் இருக்கும் ஆனா வசனம் சொல்லுது இவன் நினைக்கிறத தான் இவன் செய்வான் அத வேற ஒரு பெருமையா சொல்லுவான் அவன் யூதாச பத்தி என்ன சொல்றாங்கன்னா சலாத்தியல் யூதாஸ் காரியோத் எனப்பட்ட அவன் அந்த அந்த பிரிவை சார்ந்தவங்க எப்படி பயங்கர ஞானமா ஹைலி டேலண்டடா அவங்க என்ன பண்ணுவாங்களாம் அவங்களுடைய ஞானம் அதிகமா இருக்கிறதுனால யோசிச்சு செய்வாங்களாம் ஏன் யூதாசு பண்டிகை காத்து கொடுத்தான்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க ஏன்னா இயேசு எல்லாராலும் விரும்பப்படுகிறதான ஒரு ஊழியக்காரர் அன்னைக்கு தீர்க்கதரிசியா மக்கள் பார்வைக்கு இருக்கிறதுனால அவர் ரோமர்கள் கை வச்சாங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆகி இஸ்ர வச்சாங்க கழகம் வந்து யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு யூதாஸ் நினைச்சான்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் நினைப்பாங்களாம் அப்படி ஒரு ஞானம் சுய ஞானம் அவங்களா யோசிச்சு இப்படி இவங்க யார் தெரியுமா கர்த்தர் இவங்க மேல ஒரு திட்டம் வச்சு இவங்களை வச்சிருப்பாரு இவங்க அவங்க மேல ஒரு திட்டத்தை வச்சிருப்பாங்க அதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா தப்புன்னு தெரியும் சில விஷயம் நல்லாவே தெரியும் இது பைபிளுக்கு அகைன்ஸ்ட் தேவனுக்கு அகைன்ஸ்ட் மனசாட்சி சொல்லும் இல்ல வேணாம் ஆனாலும் செய்வாங்க துணிந்து செய்யறவங்க துணிகரமாய் மனசாட்சியில் சூடுண்டவர்கள் கர்த்தர் தாவிது மேல ஒரு தரிசனம் வச்சிருக்காரு அதை நிறைவேற்றதுக்கு தான் யார கூட வச்சாரு யோபா வச்சார் யோபோட வேலை என்ன தாவிதுக்காக யுத்தம் பண்ணுவது அவனுக்காக பண்ணுவது அல்ல தாவீதுக்காக பண்ணுவது ஒரு நாள் கர்த்தர் தாவீதுக்கு ஒரு விஷன் கொடுத்து செய்யும் போது அதற்கு யோபாவானுக்கு உடன்பாடு யோகாவுக்கு உடன்பாடு இல்ல முடியாதுன்றான் ரிவெல்லிங் ஸ்ப்ரிட் உள்ளே வருது ஆனா இவன் யாரு ஆரம்பத்தில் இருந்து தாவீதோடு கூட வந்தது ஆரம்பத்தில் இருந்து தாவீது கூடவே வந்து ஒரு இடத்துல சொல்றான் தண்ணீர் உள்ள பட்டணங்களை நான் பிடித்தேன் என் பேர் விளங்காதபடிக்கு பட்டணங்களை நீர் வந்து உள்ள பிடிங்க அந்த அளவுக்கு டெடிகேட்டட் ஃபெல்லோ என் பேர் வந்துடக்கூடாது தாவித பேர் தான் வரணும் நம்ம என் நான் சிறுகவும் கத்தர் பெருகவும் அப்படி டெடிகேட்டடான ஃபெலோ ஒரு நாள் வருது அவனுக்கு ஒரு சுயநீதி தாவித சொல்றாரு எனக்கு பின்னாடி சாலமோன் ராஜாவாக மாறுவான் ஏன்னா கர்த்தர் தாவிதுக்கு சொன்னது அது இவன் பார்த்தான் என்னது சாலமோன் ராஜாவா அது எப்படி ஆண்டர் சொல்வாரு இதுவாரு தாவிது கிட்ட குறை இருக்கு அதை நான் தீத்துக்கிறேன் சா பட்சேபால்கிட்ட குறை இருக்கு நான் தீத்துக்கிறேன் சாலமோன் ஓம் தகுதி இல்லாதவன் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் உன் வேலை என்ன தெரியுமா எப்படி தாவிது ராஜாவாகிறதுக்கு யுத்தம் பண்ணாயோ அதே மாதிரி சாலமோன் ராஜாவாகிறதுக்கும் நீ யுத்தம் பண்ண வேண்டும் இவன் யார போய் ராஜா வாக்குறான் அத்தோனியாவை ராஜா வாக்க பாக்குறான் யாராக்கணும் அத்தோனியா வாக்கணும் ஒரு காலத்துல இவன் தான் அப்சுலோமுக்கு பேசினவன் ஒரு காலத்தில் அத்தோனியாக்கு பேசுறவன் இப்படி ஒரு குரூப் இருக்கும் இவன் யாரு பரம இவை ருசி பார்த்தவன் தாவிதை அறிந்தவன் பர்சு தாவியை பெற்றவன் எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கு ஆனா கர்த்தருடைய தரிசனத்துல ஒரு இடத்துல வில விலை விலகி மறுதளிச்சு சுய தரிசனத்துக்குள்ள போறவன் யோசிக்கிறவன் ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான் முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரசிக்கப்படுவான் ஒவ்வொரு காலத்திலும் உனக்கு ஒரு சோதனை வரும் கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க உனக்கு இருக்கிற அனுபவம் உங்ககிட்ட இருக்கிற பர்சுத்தாவியினுடையதான வெளிப்பாடு உங்ககிட்ட இருக்கிற கிஃப்ட் உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது ஒரு நோக்கத்துக்காக ஆனா அந்த நோக்கத்தினுடைய முடிவு தேவ தரிசனத்தை நிறைவேற்றுவது அதுக்கு பின்னாடி தான் நீ ஓடணும் உனக்கு ஒரு ஊழியம் இருக்கு அதுல நீ தரிசனத்துல ஓடு தப்பு இல்ல இன்னொருத்தனுடைய தரிசனத்தை மாடிஃபை பண்றதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது அந்த தரிசனத்தை உங்ககிட்ட கர்த்தர் விளக்கணுங்கிற அவசியமும் கர்த்தருக்கு கிடையாது அது அவனுக்கு உண்டாது அது எதுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும் இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு அப்படி உட்காந்துக்கிட்டு சபைக்குள்ளே சபைக்குள்ள உட்காந்துருக்கும் யூதாஸ் மாதிரி கூடவே இருக்கும் எல்லாம் பார்க்கும் ஏசுநாதோட தரிசனம் என்ன சிலுவல் அறையப்பட்டு ஜனங்களுக்கு என்ன செய்யணும் விடுதலையை கொண்டு வரணும் இவன் தரிசனம் என்ன இஸ்ரேலுக்கு விடுதலை கொண்டு வரணும் இயேசுநாதரோட தரிசனம் என்ன எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு கொடுத்து வெறும் கை வசனம் சொல்லுது மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை இவன் தரிசனம் என்ன இதை வித்து ஒரு முன்னூறு பணத்தை வச்சிருந்தா ஏழைகளுக்கு கொடுக்கலாமே இயேசுநாதருக்கு ஆப்போசிட்டான தரிசனம் இன்னைக்கு அப்படி ஒரு குரூப் இருக்கு கவனிச்சு கொள்ளுங்க உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கு அந்த தரிசனத்தில் ஓடுங்க முடிவு பரியந்தம் ஓடுங்க உங்களை ஒரு சில நேரத்தில் ஒருத்தருக்கு உதவியாக கத்தர் வச்சாருன்னா ஒருத்தருக்கு கீழே வச்சாருன்னா ஒரு அசிஸ்டண்டாக வைக்கிறாருன்னா அங்க இருக்கிறது நீங்க எதுக்காக இருக்கீங்கன்னா அந்த தரிசனத்துக்கு கூட ஓடுறதுக்கு தான் கத்தர் வச்சிருக்கிறார்